ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பினை கொடுப்பதால் அதனை உயிரைவிட மேலானதாக கருதி காப்பாற்றுதல் வேண்டும். உலகிற்கு நன்மை செய்யவே நாம் பிறந்திருக்கின்றோம், நமது பெயர்களை பறைசாற்றுவதற்காக அல்ல. நான் என்னும் அகந்தையை விட்டு செயலாற்றுபவன் கடவுளை தரிசிக்கும் தகுதியை அடைவான். கடவுள் சித்தப்படி நடக்கட்டும். பொருளின் மீதுள்ள பேராசையை விட உழைப்பால் அடைந்ததை வைத்துக்கொண்டு திருப்தி அடைய வேண்டும். ஆசைகளையும் தங்கள் தேவைகளையும் குறைத்து கொண்டவர்களே உலகில் சுதந்திரமானவர்கள். எளியவர்களுக்கு உதவி செய்தவன் பாக்கியவான். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை காப்பாற்றுவார்.